மூப்பு ரகசியம் அகமும் புறமும். சுவாமி பிரபஞ்சநாதன். ஒன்று. மூப்பு அகம். நவீன விஞ்ஞானத்தின் கண்ணோட்டம் என்பது பொருள் மேட்டர் என்பதை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனால் அதனை ஆற்றலாக மட்டுமே மாற்ற முடியும் என்கின்றது. அதற்கேற்றவாறு பொருள் மேட்டர் வெளிப்படுத்தும் அதன் ஆற்றல் சக்தி எனர்ஜி அனுபவமாக வேண்டுமானால் அறிய வேண்டிய அரிதான உண்மை என்னவெனில் அந்த ஒன்றையான மெய்ப்பொருளை அறிந்தாக வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ அவனிடம் உள்ள மகத்தான உயிர் என்ற மூன்றெழுத்து கொண்ட ஒரு உன்னதமான மெய்ப்பொருள் அவனது மெய் என்ற உடலுக்கு ஆதாரமாக இருப்பதை அறிந்து அதனை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் அதனை ஆற்றலாக மாற்றி அநேக காரியங்களை இந்த உடலின் வாயிலாக செய்யக்கூடிய சக்தி நம் உடலில் உண்டாவதை ஒவ்வொருவரும் அவசியம் உணர்ந்தாக வேண்டும். அத்தகைய இந்த சக்தி பாதைகள் அரூபமானவை. நம்முடைய உயிரும் அரூபமானது. ஆனாலும் கூட நாம் உருவ உடலில் உயிரோடுதான் வாழ்கின்றோம். அரூபமான உயிரையும் உருவமாய் அதற்கு வேறுபட்ட உடலையும் இணைப்பவை ஆற்றல் பாதைகள் என்பது இன்றைய நவீன விஞ்ஞானமும் நவீன மருத்துவமும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையாகும். அரூபமான உயிர் என்றும் அழியாமல் இருக்கக்கூடியது. உடலோ தொடர்ந்து மாறுதலுக்கு உட்பட்டு அழிந்து வேறு ஒன்றாய் மாறக்கூடியது. நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தில் மொத்த வடிவமாய் வெளிப்பட்ட அனைத்து ஸ்தூல பொருட்களுமே இந்த வெட்டவெளியை வெளியேயும் உள்ளேயும் கொண்டே காணப்படுகின்றன. இந்த வெட்டவெளி என்பது ஒன்றுமில்லாததாக தோன்றினாலும் தனக்குள்ளே அனைத்து உயிர் வகைகளுக்கும் உடல் அமைவதற்கு ஆதாரமாய் உள்ள அடிப்படை பொருளை அரூப நிலையில் கொண்டுள்ளது ஆகும். வெட்டவெளி என்பது அரூபமயமானது, உயிரும் அரூபமயமானது. இரண்டுக்கும் உரிய தொடர்பை உடல் தற்காலிகமாக பிரிக்கிறது. இப்படி உடல் வடிவில் எந்த பொருள் உயிருக்கும் பிரபஞ்ச வெளிக்கும் இடையில் உடலாய் வடிவம் எடுக்கிறது. அப்படி வடிவம் எடுக்க அதற்கு எது உதவி செய்கின்றது? இப்படி உயிருக்கும் உடலுக்கும் உரிய தொடர்பை ஆராய்ந்த சித்தர்கள் அதற்கு பஞ்ச பூத்தங்களுக்கு ஆதாரமான ஒன்றே பயன்படுகிறது எனவும் அறிந்தனர். அப்படி பயன்படும் அந்த பஞ்ச பூத்தங்களை கையாளவும் அதிலே ஆகாயம் என்ற பூத்தத்தை அனுபவமாக அனுபவித்து அறிவதில் வெற்றியும் கண்டனர். அந்த பொருள் அனைத்திற்கும் உயிர் கொடுக்கும் பொருள் அதுவே வெட்டவெளி. அது எங்கும் பரவி கிடக்கிறது என்பதையும் சித்தர்கள் கண்டறிந்தனர். அந்த வெட்டவெளியை சித்தர்கள் கூறும் அணு. அணுக்களின் சக்திகள் செயல்பாடுகள் அளவில் அடங்கா. இந்த உலகத்தில் அணுக்கள் ஏழு விதமாக உள்ளன. ஏழு ஸ்வரங்களாகவும் உள்ளன. ஏழு அடிப்படை நிறங்களாகவும் உள்ளன. இந்த அடிப்படையான ஏழு அணுக்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து பலவிதமான வண்ணங்களையும் பலவிதமான உருவங்களையும் பலவிதமான பொருள்களையும் உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. வடலூர் வள்ளலார் பூத்த ஆகாயத்தில் உள்ள அணுக்கள் ஏழு விதமாக கண்ணுக்கு தெரியாமல் இயங்கிக் கொண்டுள்ளன.
ஏழு அணுக்கள். இந்த ஏழு அணுக்களை வள்ளலார் கண்டுபிடித்து கூறியுள்ளார். அவை வருமாறு: ஒன்று வாளணு, ரெண்டு திரவ அணு, மூன்று குரு அணு, நான்கு லகு அணு, ஐந்து அணு, ஆறு பரமாணு, ஏழு விப்பு அணு என ஏழு விதமான அணுக்கள் அனந்த வண்ண பேதமாய் உள்ளன என்று கூறியுள்ளார்கள். மேற்படி பிரம்மை மெட்டீரியா என்ற பிரணவ பொருளை கைபாகம் செய்பாகம் செய்யும் போது நமக்கு ஏழு விதமான பொருள்கள் கிடைக்கின்றன. அவைகள் மூன்று உப்புக்கள், மினரல் ஆஃப் சல்பர் அல்லது உகரம் எனப்படும், மூன்று திரவங்கள், டிசால்வ்டு சால்ட் எனப்படும் பாதரசங்கள். இவை இரண்டும் முதல் பொருளில் தண்ணீராக இருக்கும். இறுதியில் ஏழாவதாக மகரம் எனப்படும் டிங்சர் மெழுகாகவும் இருக்கும், நீர்மமாகவும் இருக்கும். இந்த ஏழு அணுக்களால் ஆன உடலை ஏழு சக்கரங்கள் ஏழு அணுக்களால் உருவான பிரணவ பொருளால் பக்குவப்படுத்துவதின் மூலம் காய சித்தியை பெற்று ஞான நிலையை பெற இயலும். பிராணாயாமா பயிற்சியின் மூலமும் பிராணன் உயிரில் சேரும். மனம் கட்டுப்பட்டவர்களுக்கு பிராணாயாமா பயிற்சி கூட தேவையில்லை. பிரணவ பொருளில் உள்ள பிராண சக்தியே போதுமானது. அதன் மூலம் அணிமாதி அஷ்ட சித்திகளும் கைவரப்பெற்று பேரின்பம் வாய்த்தலும் கைகூடும். இப்படி ஒரு வழிமுறையை அறிந்த திருமூலர் அதன் உதவியால் மூவாயிரம் ஆண்டு வரை உடலோடு வாழ்ந்ததும் அதன் பின் அழியா நிலை பெற்றதும் வரலாறு. இப்படி பல சித்தர்கள் இன்றளவும் நம்மோடு நாம் அறியாமல் வாழ்ந்தும் வருகின்றனர். சித்தர்களை பொறுத்தவரையிலும் உடலுடன் அமரத்துவம் பெற்று இரவா நிலையை அடைந்தவர்கள் இன்றும் கூட சூட்சும நிலையில் அவரவர்கள் பலருக்கும் வழிகாட்டி உதவுவதும் நடைபெறுகிறது. சாகா கலை, மரணமிலா பெருவாழ்வு என்பதெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ள முடியாதவையாக இருந்து வந்தது. இப்போது விஞ்ஞானிகள் ஜீன்ஸ்கள் மீதான தமது ஆராய்ச்சியை திருப்பி விஞ்ஞானபூர்வமாகவே ஆயிரத்து இருநூறு ஆண்டுகாலம் வரையிலும் மரணத்தை மனிதன் தள்ளி போட முடியும் என்கிற விவரங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜீன்ஸ்கள் எதிலும் கை வைக்காமல் வெளி என்கிற ஒரே ஒரு வான் பொருளை கொண்டு நமது சித்தர்கள் சாகா கலையை சாத்தியமாக்கி காட்டியுள்ளனர். இதில் இறப்பு என்பதில் நமது உடலுக்கும் உயிருக்கும் என்ன நிகழ்கிறது? உயிரையும் உடலையும் இணைக்க உதவும் அந்த மெய்ப்பொருள் கட்டு விலகிய பின்பே உயிர் உடலிலிருந்து வெளியேறுவது நிகழ்கின்றது. அரூபமான உயிரையும் ரூபமான நிலையில் இருக்கும் உடலையும் இணைக்கும் அந்த பொருள் இரண்டிலும் தொடர்பு கொள்ளக்கூடிய திறனையும் அதே சமயம் மாறுதலுக்கு உட்பட்டாலும் அழியாத தன்மையோடும் இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு பொருள் இந்த பிரபஞ்சத்தின் இருப்பாய், எல்லையற்றதாய், எங்கும் நிறைந்ததாய், அகண்டமாய், ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த வெட்ட வெளியே அரூப நிலையில் அனைத்திற்கும் அடிப்படை பொருளாய் இருந்து வருகிறது. இதுவே பஞ்சபூதங்களுக்கும் ஆதாரமாய் அதன் பல்வேறு படிதரங்களுக்கு ஏற்றவாறு ஸ்தூல சூட்சும உடல்களை எடுக்கக்கூடிய கண்ணிற்கு புலனாகாத பஞ்சபூத்தங்களின் இந்த தத்துவங்கள் கண்ணிற்கு தெரிகின்ற பஞ்ச பூத்தங்களாக உருவான விதம் பற்றி வேதாந்த நூல்கள் பின்வருமாறு கூறுகின்றன. நிலத்தை விட நீர் நுண்ணியது, நீரை விட நெருப்பும், நெருப்பை விட காற்றும், காற்றை விட ஆகாசமும் நுண்ணியன. நுண்ணிய தத்துவங்களினின்றி அவற்றினும் பருவான தத்துவங்கள் உருவாகின்றன. வெட்ட வெளியிலிருந்து ஆகாசம் உண்டாயிற்று. ஆகாசத்திலிருந்து வாயுவும், வாயுவிலிருந்து அக்னியும், அக்னியிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும் உண்டாகின. அந்த நிலத்திலே செடி கொடி மரம் என அனைத்து உயிர் வகைகளுக்கும் ஆதார பொருளாய் நில உலகின் மண்ணோடு கலந்த நீரும், நீரோடு கலந்த வெப்பமும், அந்த வெப்பத்துடன் கலந்த காற்றும், அந்த காற்றுக்கு காரணமான ஆகாயமும் என அனைத்தும் ஒன்றை ஒன்று சார்ந்து இந்த ஸ்தூல உடல் பருவுடல் உயிருடன் தொடர்பில் இருக்க வழிவகுக்கின்றன. அதிலே ஆகாயம் ஒன்றே அனைத்து உயிர் வகைகளின் உற்பத்திக்கும் தோற்றத்திற்கும் ஆதியாய் அமைந்த பொருளாகும். அதனாலேயே இதற்கு இறைப்பொருள், மெய்ப்பொருள் என்று சித்தர்கள் பலவாறாக பெயரிட்டு இருக்கிறார்கள். எந்த ஒரு ஆறறிவு படைத்த பருவுடலும் அல்லது ஓரறிவு படைத்த தாவரமும் தனது அழிவுக்கு பிறகு மக்கி மண்ணோடு மண்ணாக கலந்தாலும் அதில் இருக்கும் இந்த அறிவு பொருள் ஒருபோதும் அழிவதில்லை. மாறாக பிற உயிர் பொருட்களுக்கு உதவும் பொருட்டு இயற்கை சுழற்சியில் மாறி அமைகிறது. இந்த பொருளை சித்தர்கள் எப்படி தனித்து பிரித்து எடுத்தனர், எப்படிப்பட்ட வகையில் பயன்படுத்தி தமது உடல் உயிரை அமர நிலைக்கு உயர்த்தினார்கள் என்பதை இனி காணலாம். இரண்டு. அண்டமும் பிண்டமும். அண்டம் பிண்டம் என்பதும் சித்தர்களின் பரிபாசைகளில் ஒன்று. இதுவும் மறைமுகமாக எட்டு இரண்டு என்பதையே குறிக்கும். வடிவ நிலையில் உள்ளதை பிண்டம் எனவும் அரூப நிலையில் உள்ளதை அண்டம் எனவும் சித்தர்கள் குறிப்பிடுவார்கள். உயிருக்கு உதவுவதற்காக பஞ்சபூத்த ஆற்றல்கள் வடிவ நிலையில் உடலாய் நமக்கு அமைகிறது. அந்த நிலையில் அதற்கு பிண்டம் என்று பெயர். இப்படி உடல் உருவாக நாதம், விந்து என்ற மூல அணு என்ற விந்து பொருள் தேவை. அதாவது விதை மூலமாக உருவாகும் நிலையில் உள்ள அத்தனை வடிவ பொருட்களுமே அதன் அரூப இயல்பை இழந்து உருவ தோற்றத்திற்கு வருவதால் பிண்டம் என்கிற பெயரை பெறுகின்றன. அதாவது வடிவமாய் வெளிப்பட்ட வித்துள்ள மூல பொருட்களை பிண்டமாகும். இதனே சித்தர்கள் நாதம், சக்தி, மதி என்றும் கூறுவார்கள். இது சித்தர்களின் மெய்ஞான அறிவியல் படி அண்டம் என்பது வெட்டவெளி நிலையில் இருந்து உலகின் வடிவ பொருட்கள் உருவாக முதற் காரணமாக அமையும் அணுப்பொருளாகும். உடலாய் உருமாறிய பஞ்சபூத்த ஆற்றலுக்கு தொடர்ந்து உதவ அரூப நிலையில் அதன் இயல்பாய் இருந்து கொண்டு வித்து எதுவும் இல்லாமல் நேரடியாக பிறக்கும் வடிவ பொருள் ஒன்று இறைவனது கருணையால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையே சித்தர்கள் அண்டம் என்பதாக குறிப்பிடுவார்கள். இது வித்தின்றி விளைவதால் செம்பொருள் என்றும் கூறுவர். இது நமது உடலின் வடிவ கட்டமைப்பை திரும்பவும் அரூப நிலையின் பிராண ஆற்றலாய் மாற்றி உயர்த்தும் தன்மை உடையதாகும். இப்படி நமது உடலின் தன்மையானது திரும்பவும் அண்டம் என்கிற பொருளால் மாற்றப்பட்ட நிலையில் மட்டுமே உடல் பிராண ஆற்றலை நேரடியாக கிரகித்து பயன்படுத்தும் வசதியை அடையும். நமது உடலின் உள்ளாக இருக்கும் உயிருக்கு உதவும் பிராண ஆற்றலை முழுவதுமாக கட்டுப்படுத்தி முறையாக உடலில் நிலைபெற செய்வதும் இந்த அண்டம் என்கிற பொருளால் மட்டுமே சாத்தியமாகும். இப்படி நமது உடலின் இயல்பை முற்றிலும் வேறு விதமாக தலைகீழாய் மாற்றக்கூடியதால் இதனை ஜோதி எனவும் சித்தர்கள் கூறுவார்கள். அண்டம் என்கிற இந்த பொருளும் எட்டு இரண்டில் ஒன்றாகும். அண்டம் என்கிற இந்த பொருளை அறிந்து அதனை திருத்தி அதன் மூலமாக பிண்டத்தை திருத்தும் போது மட்டுமே நமக்கு உடலளவில் பிராணாயாமம், யோகம் முதலியவைகள் சித்தியாகும். இவ்வாறு உடலை எட்டு இரண்டால் முறைப்படுத்தாமல் செய்யும் யோகமும் பிராணாயாமமும் உடலை அழிக்கவே செய்யும். அதனின்றி அதன்றி உடலில் தீவிர நோய்கள் உருவாகவும் காரணமாகும். பிராணாயாம பயிற்சியில் விவரிக்கப்படும் நாடி சுத்தி என்கிற பயிற்சியானது பிராணன் செல்கிற பாதைகளை சுத்தம் செய்யும் ஒரு முறையாகும். உடல் பிராணனை நேரடியாக பயன்படுத்தும் வசதியை அடைந்த பிறகு நாடி சுத்தியால் திறக்கப்படும் பாதைகள் நம் உயிருடன் இணைப்பு பெறும். அதன் மூலமாக பிராணாயாம பயிற்சி மூலம் உடலர் உடலுள் சேரும் பிராண ஆற்றல் உயிரால் முழுவதுமாக பயன்படுத்தப்பட்டுவிடும். இப்படி முறையான பிராணாயாம பயிற்சியில் அதை பழகும் சாதகருக்கு எவ்விதமான சிரமமும் இருக்காது. இவ்வாறு அல்லாமல் நேரடியாக நாடி சுத்தியின் மூலம் திறக்கப்படும் பிராண பாதைகள் உயிராற்றலில் இணைப்பு பெறாத நிலையில் உடலில் அதிகமாக சேரும் பிராண ஆற்றல் சாதகருக்கு பலவிதமான சிரமங்களை உண்டு பண்ணும். பிராணாயாமம் அதிகமாக செய்யும் போது உடலின் உள்ளாக உயிராற்றலோடு இணைப்பு ஏற்படாமல் திறக்கப்பட்ட பிராண பாதைகளில் நிரம்பும் பிராண ஆற்றல் பயன்படும் முக்கிய பகுதியை அடைய முடியாமல் உடலின் இரத்த ஓட்டத்தில் நேரடியாக கலக்க தொடங்கும். இது ஆரம்பத்தில் நம்ம அதிகமான புத்துணர்வை ஏற்படுத்தும். தொடரும் பிராணாயாம பயிற்சியால் இப்படி நமது இரத்த ஓட்டத்தில் அதிகமாக கலக்கும் பிராண ஆற்றல் வெளியேற முயலும். அதற்கு நம்மிடம் ஒரு வழி மட்டுமே வசதியாக இருக்கிறது. நம்முடைய முழு வாழ்விலும் திறந்திருக்கும் மூலாதாரம் என்பதன் மூலமாக வெளியேற முயலும் பிராண ஆற்றலுக்கு வழியாய் அமைவது நம்முடைய பிறப்பு உறுப்புகள் மட்டுமே. இதன் காரணமாக நேரடி பிராணாயாமம் பயிலும் குருவும் சரி சாதகரும் சரி தமது தீவிர சாதனைகளுக்கு ஏற்ப தமது அனுபவத்தில் இன்று வரையிலும் அறிவார்கள். இப்படி தியானம், யோகம், பிராணாயாமம் என்று எந்த முறையை பயின்றாலும் சரி சற்று தீவிரம் காட்டும் நிலையில் அதனை எப்படி சரி செய்வது, அதற்கான சரியான வழி எது என்பதெல்லாம் அறிய முடியாமல் இருப்பார்கள். இறை உணர்வு அனுபவம் பெற்ற எவருமே இந்த எட்டு இரண்டு என்பதை பயன்படுத்தாமல் அடைந்திருக்க முடியாது. இதனை அறியாதவரை எவரும் எவ்விதமான ஆன்மீக முறையிலும் உண்மை வளர்ச்சி பெறுவதோ அல்லது ஞான நிலை அடைவதோ இயலாது. இவ்விதம் உண்மை அனுபவம் பெற்ற எவருமே எட்டும் இரண்டும் என்பதை பற்றி சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது. உடல் உருவாகும் நிலையில் தொடங்கி உடலில் இருந்து உயிர் பிரியும் காலம் வரையிலும் அவற்றுக்கு உதவும் இந்த பொருட்கள் பஞ்சபூத்த பொருட்களை ஆகும். இவற்றில் ஒன்றை அப்பு எனவும் மற்றொன்றை உப்பு எனவும் சித்தர்கள் கூறுகின்றனர். இவற்றின் நிறமும் ஒன்று வெள்ளையாகவும் மற்றது சிவப்பாகவும் இருக்கும். சிவப்பான பொருளை வாழைப்பெண் என்றும் அவளை தேவி என்றும் சித்தர்கள் பூசிப்பார்கள். அழியும் தமது உடலை இந்த இரண்டும் சொரூப சித்தி அடையும் அளவுக்கு காய சித்தி என்கிற அழியாத தன்மை கொண்டதாகவும் மாற்றக்கூடியதாகும். நம்முடைய உடலில் பிண்ட அணு கட்டமைப்பு இருக்கும் வரையிலும் அதனை நம்மால் புகைப்படம் எடுக்க முடியும். அதுவே அண்ட அணு கட்டமைப்பாய் மாறிய நிலையில் உடலில் பஞ்சபூத்த ஆற்றல்கள் தம்முடைய ஊடுருவும் அரூப தன்மையை அடையும். அப்படிப்பட்ட நிலையில் ஒளி ஊடுருவும் என்பதால் அப்போது எடுக்கப்படும் புகைப்படம் பதிவாகாது. வள்ளலாரின் உருவம் புகைப்படத்தில் பதிவாகாமல் விடுபட்டது இப்படிப்பட்ட சொரூப சித்தியை அவர் அடைந்ததால் ஏற்பட்டதாகும். சொரூப சித்தியை அடைய முயன்றவர்கள் பெரும்பாலும் தமது உடலுடனேயே அந்த நிலைக்கு மாறிவிடுவார்கள். அப்படி அவர்கள் உடலோடு செல்லாமல் உடலை விட்டு செல்லும் நிலையில் அல்லது சொரூப சித்தி முழுமை அடையாத நிலையில் உடலிலிருந்து உயிர் பிரியுமானால் அப்படிப்பட்டவரின் உடல் அழியாமல் நிலை பெறும். வெட்ட வெளியிலேயே இருக்கும். இப்படிப்பட்ட உடல்கள் அழியாமல் இருப்பதற்குரிய காரணம் இதுவாகும். சித்தர்களால் பயன்படுத்தப்படும் இந்த அதிமுக்கியமான இரண்டும் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களில் மறைந்திருப்பதாகும். இவற்றில் ஒன்றை நாம் குழந்தைகளின் விளையாட்டில் காண முடியும், மற்றது வெளியில் விளைவதாகும். இவை இரண்டும் இறைவன் திருவருளால் மட்டும் எளிதாக அறியக்கூடியதாகும். இந்த இரண்டில் ஒன்று குருவாகும். குருவில்லா வித்தை பாழ் என்பதும் தொட்டு காட்டாத வித்தை பழிக்காது என்கிற பழமொழிகளும் இந்த குறிப்பிட்ட முறையை பற்றி மட்டுமே விவரிக்க உருவானதாகும். இந்த இரண்டையும் முறை தவறி பயன்படுத்தும் நிலையில்தான் இவை இரண்டின் மாறுபாட்டால் உடலில் பிணி, மூப்பு, நரை, திரை முதலானவைகள் உருவாகும் என்பது சித்தர்களது தெளிந்த அனுபவ ஆராய்ச்சி முடிவாகும். இந்த இரண்டில் ஒன்று நிலத்தோடு தொடர்பு உள்ளதாகவும் மற்றது நீரிலே அழியாததாகவும் இருப்பதாகும். இந்த இரண்டும் ஒன்றுபட்ட நிலையில் நெருப்பிலே பிறக்கும் ஒரு பொருள் காய சித்திக்கும் சித்த வைத்தியத்திற்கும் அதி முக்கியமாய் பயன்படுகிற முப்புக்கு உருவாகும். வித்திலே பிறப்பதை சிவத்தின் கூறான சக்தி எனவும், வித்தின்றி பிறப்பதை சக்தியின் கூறான சிவம் எனவும், முதலாவதை சுப்பிரமணி எனவும் பிந்தையதை கணபதி எனவும் கூட சித்தர்கள் கூறுவார்கள். சிவபூஜை, சக்தி பூஜை, வாம பூஜை, சோம பூஜை என்பதெல்லாம் சித்தர்களின் மறைப்பொருள் பரிபாசையாகும். நேரடியான வெறும் பூஜை முறைகளால் எவ்விதமான பலனும் ஏற்படாது. அந்த மறைப்பொருள் பற்றி ஒரு எல்லை வரைதான் விவரிக்கவும் சித்தர்கள் அனுமதிக்கிறார்கள். விதியமைப்பும் குருவின் பூரண அருளும் இவற்றுக்கெல்லாம் மேலாக இறைவனின் பரிபூரண திருவருளும் துணை புரிந்தாலொழிய எட்டும் இரண்டையும் அறிவதும் அபியாசம் செய்து உண்மை தெளிவு பெறுவதும் என்பது இயலாததாகும். நமக்கெல்லாம் பூரண குருவருளும் இறைவன் திருவருளும் துணை புரிந்து உதவட்டும். சரியான தேடுதலும் ஆழமான ஆர்வனும் உள்ள சாதகர்களும் சரியான தெளிவை அடைய கருணை கொண்ட இறைவனை அன்பே சிவம் என்றறிந்து அனைத்து உயிர்களிலும் அந்த இறையை கண்டு அன்பு செய்வது ஒன்றே அழியாத பேரின்பத்திற்கான பெருவழியாகும். ஓம். தொடரும்.